கவியரசர் கண்ணதாசன் சொல்வார், உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். கண்ணதாசனின் இந்த கவிதை வரிகளுக்கு கால சாட்சியாய் நம் கண்முன் நிற்பவர் இந்நிகழ்வின் பிதாமகர், வேலூரில் VITயின் வழி அறிவு புரட்சியை மட்டுமல்ல பசுமை புரட்சியையும் உருவாக்கியவர், கம்பன் கழகத்தின் தலைவர் முனைவர் GV செல்வம் ஐயா அவர்களை நோக்க உரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, இங்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். எதற்காக இந்த விழா? கம்பன் கழகத்துக்கும் கண்ணதாசனுக்கும் என்ன தொடர்பு? நிறைய ஐயம் உங்களுக்கு இருக்கும். கம்பனை படித்தேன், கடவுளை படித்தேன், கம்பனை படிக்க படிக்க நான் அடிமையானேன் என்றார் கண்ணதாசன். அடுத்த பிறவியில் நான் கம்பனின் மகனாக பிறக்க வேண்டும் என்றார் கண்ணதாசன். அதற்காக தான் இந்த விழா. இங்கு தமிழ் ஆசிரியரும் முதல்வரும் கூறியது போல கண்ணதாசனை இந்த தலைமுறை அறிய வேண்டும். கண்ணன் மேல் பற்றால் தன்னுடைய முத்தையா என்ற பெயரையே கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டவர். அவர்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. கவிஞர், பாடலாசிரியர், நடிகர், ஆத்திகவாதி, நாத்திகவாதி, எழுத்தாளர், இதழாளர், இலக்கியவாதி, ஆன்மீகவாதி, அரசியல்வாதி. வழக்கமாக கவிஞர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பொதுமக்கள் அவரை பார்ப்பதில்லை. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் மட்டும் அவர் வாழ்ந்த போதே பொதுமக்கள் அவரை போற்றினார்கள். ஏனென்றால் தன்னுடைய கருத்துக்களை எளிய முறையில் நாட்டுப்புற மக்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்றவர். வெறும் 8ஆம் வகுப்பு தான் படித்தவர். ஆனால் அவர் மனிதனை பற்றியும் மனித உறவுகளை பற்றியும் சமூக நிலையை பற்றியும் நிறைய கூறுகின்றார். அவர் பெண்களை பற்றி கூறும்போது, காலமிது காலமது கண்ணுறங்கு மகளே, காலமெதை தவறவிட்டால் தூக்கமில்லை மகளே. இங்கே நிறைய பெண்கள் இருக்கின்றீர்கள், மாணவிகள் இருக்கிறீர்கள். அவர் பெண்களை பற்றி அழகாக கூறுகின்றார். என்ன என்றால், பெண்களுக்கு 2 முறைதான் உறக்கம். எப்போது? பிறப்பில் ஒரு தூக்கம், இறப்பில் மறு தூக்கம். இதுதான். அவ்வளவும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பெண்கள். பிறப்பு முதல் இறப்பும் வேலையே செய்து கொண்டிருக்கால் உறக்கமே இல்லை என்கின்றார். அவர் பல கவிதைகளை எழுதியிருக்கின்றார். எனக்கு பிடித்த ஒரு கவிதையை சொல்ல ஆசைப்படுகின்றேன். அந்த கவிதையில் ஒரு மனிதனும் ஒரு கடவுளும் உரையாடலை போல அந்த கவிதை வருகின்றது. அவர் மனிதன் கேட்கின்றார், பிறப்பின் வரு யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான் என்று ஆரம்பிக்கும் அந்த கவிதையில் படிப்பை பற்றி கேட்கின்றார், அறிவை பற்றி கேட்கின்றார், பாசத்தை பற்றி கேட்கின்றார். எல்லாத்துக்கும் கடவுள் பதில் சொல்லி வருகின்றார். கடைசியில் இறப்பின் பின்னது யாதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான் என்கின்றார். அனுபவித்து தான் அறிவது வாழ்க்கையினேன், ஆண்டவனை நீ எதற்கு என்று கேட்டேன். மனிதன் கேட்கின்றார், நீ எதற்கென்று. அதுக்கு ஆண்டவன் சொல்கின்றார், அந்த அனுபவமே நான் தான் என்று. எவ்வளவு அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள்.
அனுபவம்தான் கடவுள் என்பது. அவர் பல நூல்கள் எழுதியுள்ளார். அதில் முக்கியமான நூல் அர்த்தமுள்ள இந்து மதம். அர்த்தமுள்ள இந்து மதம் ஒரு சமய நூல். அதை ஒரு சுருக்கி விட முடியாத சமுதாய நூலாக சுருக்கி விட சமய நூல் அது. அதில் அவர் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் ஒரு மதவாதி அல்ல, ஆன்மீகவாதி. ஏனென்றால் அவர் எழுதிய இயேசு காவியம் அவ்வளோ புகழ்பெற்ற காவியம், இஸ்லாமிய மதத்தை பற்றியும் எழுதுகின்றார். அந்த அர்த்தமுள்ள இந்து மதத்தில் ஒரு சிறு கதையை மூலம் வாழ்க்கையை உணர்த்துகின்றார். ஒரு அரசர் இருக்கின்றார். அவருடைய மாளிகை அதை தினமும் உணவு உண்ணுகின்றார். உணவுக்கு பிறகு வாழைப்பழத்தை உண்கின்றார். வாழைப்பழத்தை பருகிய பிறகு அது தோலை வெளியே வீசுகின்றார். அந்த அரண்மனை அருகில் ஒரு மரத்தினடியில் ஒரு ஏழை சாமியார் படுத்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு மிகவும் பசி. அந்த தோலை ஏற்று உணவுகின்றார். தினமும் நடக்கின்றது. தினமும் அரசர் வாழைப்பழத்தை சாப்பிட்டு விட்டு வெளியே தோலை போடுகின்றார். அந்த தோலை அந்த சாமியார் சாப்பிடுகின்றார். இதை பார்த்த அரசர் கோபித்து கொண்டு அந்த சாமியாரை கைது செல்ல உத்தரவிடுகின்றார். அவர்களை கைது செய்து உள்ளே அழைத்து வருகிறார். என்ன தண்டனை என்று கேட்கின்றார்கள். ஆமாம், நான் தான் அந்த தோலையை சாப்பிட்டேன் என்கின்றார். 1000 சவுக்கடி தண்டனை தருகின்றார்கள். ஒரு ஒரு சவுக்கடியும் அந்த சாமியார் சிரித்து கொண்டு எழுதுகின்றார், ஏற்றுக்கொள்கிறார். ஏன் என்று இந்த அரசர் கை, நான் உனக்கு சவுக்கடி கொடுத்தேன், நீ ஏன் சிரித்து கொண்டிருக்கின்றார் என்றார். அதற்கு அந்த சாமியார் சொல்கின்றார், வாழைப்பழத்தின் சோலை சாப்பிட்ட எனக்கே சவுக்கடி என்றால் வாழைப்பழத்தை சாப்பிட்டவருக்கு என்ன கிடைக்கும்? இதுதான் வாழ்க்கை அப்படின்னு அவர் சொல்லுகின்றார். எப்பயுமே ஒரு கவிஞர் இன்னைக்கு பாடல் எழுத ஒரு மாதம் ஆகின்றது. தாய்லாந்து போடுகிறார்கள், லொக்கேஷன் போக வேண்டும், எங்களுக்கு 2 மாதம் ஆகின்றார். ஆனால் கவிஞர் அவர்கள் பாட்டு எழுத 20 நிமிஷம் போதும், 15 நிமிடங்கள் போதும். அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் 1961ஆம் ஆண்டு பாவ மன்னிப்பு என்ற ஒரு படம் இருக்கின்றது. அது ஒரு சிறந்த பாடல். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் என்று. நீ மாணவர்கள் அந்த பாட்டை கேட்க வேண்டும். கூகுளில் போடுங்க, அந்த பாட்டு வரும். அந்த பாட்டை எழுத பாவ மன்னிப்புடைய ப்ரொடியூசரும் டைரக்டரும் வந்து கேட்கின்றார்கள். யோசித்து கொண்டே இருக்கின்றார். 6 வருடத்துக்கு முன்பு ஒரு சீட்டில் ஒரு 4 லைனை எழுதி வைத்து அந்த சீட்டை எடுத்து திருப்பி கொடுக்கின்றார். இதை தான் மெல்லிசை மன்னர் MSV ரொம்ப நகைச்சுவையாக சொல்லுகின்றார். கவிஞர் அவர்கள் பாடல் எழுத 6 வருடங்கள் 15 நிமிடங்கள் ஆன பாட்டு அப்படி என்று. அடுத்த படம் பொண்ணுக்கு தங்க மனசு. அதில் சேர்ந்து தேன் சிந்துவதே வானம், இந்த பாடலை எழுத வெறும் 15 நிமிடங்கள் ஆகின்றது. ஆனால் இதே தெலுங்கில் அந்த பாடல் எழுத 4 நாட்கள் ஆகின்றது. அதுபோல தன்னுடைய திறமையால், அவர் 8ஆம் வகுப்பு படித்தவர் தான், திறமையால் 15 நிமிடங்கள் ஒரு பாடல் எழுதக்கூடிய கவிஞர் அவர் மட்டும்தான். அவர் வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தால் சுமைப்பதும் தான் வாழ்க்கை. இதை மாணவர்கள் புரிந்து கொண்டவர். நாம் மகிழ்ச்சியாக மட்டும் எதை ஒன்றா நினைக்கல, வாழ்க்கையில் துன்பமும் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் வெற்றியை மட்டும் சொல்ல தோல்வியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்றார். அவருடைய தமிழ் விளையாட்டுகள், வார்த்தை விளையாட்டுகள் நிறைய உதாரணம் சொல்லலாம். அவருக்கும், அவர் திமுகவில் இருந்தவர், அரசியல்வாதி, அவருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, பிரிந்து விடுகிறார். அப்போது ஒரு படம் திரைக்கு வருகின்றது. 1968ஆம் ஆண்டு தில்லானா மோகனாம்பாள், நிறைய பேருக்கு பிரபலமான படம். அந்த படம் திரைக்கு வருகின்றது. அதில் ஒரு பிரபலமான பாடல்கள், நலம் தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. இது பத்மினி அவர்கள் சிவாஜியை கேட்பது போல இருக்கும், ஆனால் அது உண்மை அல்ல. கவிஞர் அவர்கள் அறிஞர் அண்ணா அப்போது புற்றுநோயால் அனுபவித்து சிகிச்சை பெற்று வருகிறார். அண்ணாவை சினிமா பாடல் மூலம் கேட்கின்றார், நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. இது ஒரு தமிழ் விளையாட்டு, வார்த்தைகளாக விளையாடினார். அடுத்தது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், புறாவிடும் தூது என்று. ஆனால் தமிழ் பாட்டில் மூலமே தூது விட்டார். 1967ஆம் ஆண்டு வந்த படம் பட்டணத்தில் பூதம். அதில் ஒரு பாடல் வரும், அந்த சிவகாமி மனடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அவர் காமராஜரிடம் காங்கிரஸில் சேர விருப்பப்படுகின்றார். ஆனால் காமராஜரை நேராக கேட்கவில்லை, பாடல் மூலம் கேட்கின்றார். காமராஜருடைய அம்மா பெயர் சிவகாமி. சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி, நான் எப்போ வந்து சேரணும்னு பாடல் மூலமே தூடுகின்றார். இது போன்ற வார்த்தை விளையாட்டில் வேற யாரையும் செய்ய முடியாது. மத ஒற்றுமையை பற்றி கூறுகின்றார். ராமன் என்பது ஒரு கங்கை நதி, அல்லாஹ் என்பது ஒரு சிந்து நதி, இயேசு பொன்னி நதி. நதிகள் பிறக்கடும் பல இடமாக இருக்கினால், ஆனால் சேரிடம் கடவுள், அதுதான் மதம் என்கின்றார். இன்றைய மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மதத்தாலையும் ஜாதியாலையும் யாராலையும் பிரிக்க முடியாது என்று அன்றைய சொன்னவர் கவிஞர் அவர்கள். வாழ்க்கை என்றால் என்ன? இன்று நிறைய பேருக்கு பணம் தான் வாழ்க்கை, பதவிதான் வாழ்க்கை என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அவர் சொல்லுவதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆடுமறை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரை ஊட்டம் கொல்லி வரை வருமா. இன்னைக்கு நம்ம பேரில் 1000 பேர் வரலாம், இறக்கும் போது யாரும் வரப்போவதில்லைன்னு தான் அவருடைய வாழ்க்கை. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை என்று கூறுகின்றார். அவர் யாரும் போட்டியாளராக நினைத்ததில்லை. அவர் இருக்கும்போதே வளரும் கவிஞராக வந்தவர் கவிஞர் வாலி அவர்கள். வாலியை ரொம்ப பிடிக்கும். அவர் நிறைய மேடைகளே பேசுகின்றார். என்னோட பாட்டும் வாலிய பாட்டும் எனக்கே வித்தியாசம் தெரிவதில்லை, அந்த அளவுக்கு வாலி எழுதுகின்றார். குறிப்பாக அவர் சொல்வது 2 பாட்டுகள் என் வாலி பாட்டுகள் ரொம்ப பிடிக்கும். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதையை வாங்க வந்தேன் என்ற பாட்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, இதெல்லாம் மாணவர்கள் கேட்க வேண்டும். தமிழ் ஆசிரியர் பேசும்போது சொன்னால் இன்றைய கவிஞர்கள் எப்படி எழுதுகின்றார், இந்த 2 பாட்டை கேளுங்கள், இதுதான் வாலியோட சிறந்த பாடல்களாக கவிஞர்கள் பேசுகின்றார். அவரும் மெல்லிசை மன்னர் MS Viswanath நிறைய நண்பர்கள்.
ஒரு முறை எம்எஸ்வி பேசும்போது அவருக்கு பிறந்த நாள் தெரியாது. எம்எஸ்வி அவர்கள் தான் என்றைக்கு பிறந்தோன்னு தெரியாது. அதனால் ஜூன் 24 கவிஞர் பிறந்த நாளை என்னுடைய பிறந்த நாளாக கொண்டாடினார். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நட்பு. நான் கவிஞர் அவர்களை பார்க்கவில்லை என்றால் ஹார்மோனிய பெட்டி எடுத்துக்கொண்டு கேரளாவுக்கு பாட்டு வாத்தியாக போயிருப்பேன். அடுத்த முறை அடுத்த பிறவியில் நானும் அவர்கள் சகோதராக பிறக்க வேண்டும் என்றார். அந்த அளவுக்கு நட்பு. கவிஞர் அவர்கள் கடைசியில் எழுத பாட்டு ஒரு கோப்பையில் என் குடியிருப்பு பாடலில், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையும் எனக்கு மரணம் இல்லை. அவர் மரணம் இல்லைன்னு சொல்ல அவருக்கு இல்லை, அவருடைய எழுத்துங்களுக்கு. அவர் எழுத்துக்கு எந்த காலத்திலும் மரணம் இல்லை என்றுதான் இன்றைக்கி இத்தனை வருஷமாக உட்காந்து அவரை பற்றி பேசிட்டு இருக்கோம். 1981ஆம் ஆண்டு கமலஹாசன் அவர்கள் நடித்த மூன்றாம் பிறை தான் அவருடைய கடைசி பாடல். அவர் இங்கிருந்து விமான நிலையத்தை செல்லும் போது கேட்கின்றார், கண்ணே கலைமானே, வாழ்க்கையில் எழுதின கடைசி பாடலை தான். அதை எழுத்திவிட்டு அமெரிக்கா சிக்காகோ செல்கின்றார். அங்கே உடல்நிலையில் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கின்றார். அப்போது தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அனைத்து உதவியும் செய்கின்றார். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக பதவியேற்ற போது அவருக்கு ஃபோன் செய்து, கவிஞரை நான் சொல்லுவதை மட்டும் கேட்டுக்கொள்கின்றார். என்ன என்றார், நாளை முதல் நீங்கள் அரசாங்க கவிஞராக நான் நியமிக்கப்படுகிறேன் என்றார். அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தார். எதுக்காக? அவர் தமிழுக்காக. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அவர் சிக்காகோவில் இறந்து வரும்போது எம்ஜிஆர் அவர்களை விமான நிலையத்துக்கு போய் எல்லா ஏற்பாடும் செய்கின்றார். அவர் இறந்த பிறகு வாலி ஒரு கவிதையை எழுதிவிடுகின்றார். எழுத பெருக்க தெரியாத உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கின்றார்கள், அதில் ஒருவர் தான் இந்த யமன். அதனால்தான் இந்த கவிதை புத்தகத்தை கிழித்து விட்டார் என்கின்றார். வாலியோட மனத்தை பாருங்கள். அவர் ஒரு போட்டி கவிஞர். கவிஞர் கண்ணதாசன் ஒரு கவிதை புத்தகம், யமன் படிக்க தெரியாதவன் கவிதையை பெருக்க தெரியாதவன் கிழித்து விட்டான் என்கின்றார். அதனால் கண்ணதாசன் பாடல்களில் சொல்லாத விஷயம் இல்லை. அது குடும்பமாகட்டும், காதலாகட்டும், வியாபாரமாகட்டும், கல்வியாகட்டும், வாழ்க்கையாகட்டும், எல்லாம் திருக்குறள் போன்ற கண்ணதாசன் பாடல்களை நீங்கள் கேட்க வேண்டும். நிறைய மாணவர்கள் அதை பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் கம்பன் விழா இங்கே நடத்தி உள்ளோம். இன்று இதுக்கு அனுமதி தந்த உருசு கொள்ளை முதல்வருக்கும் தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கும் என் நன்றி கூறியப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நோக்க உரையையே கவியரசர் குறித்த ஆராய்ச்சி உரையாக இந்த அரங்கில் அளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி.